Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் ரசவாங்கி. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. கத்திரிக்காய் காம்பு நறுக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு சில பொருட்கள்லாம் வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. அதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் வந்து மிளகு, காய்ந்த மிளகாய் வந்து எட்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இருக்க தேங்காவை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு ரோஸ்டாக இருக்கணுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்து கெட்டியான பக்குவத்துக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிட வேண்டாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கத்திரிக்காவை சேர்த்துக்கிறேங்க. நறுக்கி தண்ணியில் போட்டிருந்தேன். இந்த கத்திரிக்காவை நல்லா குக் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் புளி தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சின்ன லெமன் சைஸ் அளவு புளியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி வந்து ரொம்ப தேவைப்படாதுங்க, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இந்த ஸ்டேஜில் பருப்பு துவரம்பருப்பு வேக வச்சது சேர்த்துக்கிறேங்க. ஒரு குழிக்கை அளவு துவரம்பருப்பு எடுத்து குலைவாக வேக வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். பருப்பும் வந்து ரொம்ப தேவைப்படாதுங்க, கொஞ்சமாக வந்து வேக வச்சு சேர்த்துக்கிட்டா போதும். இதில் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி அரைச்சிருக்கணும், ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாதுங்க. இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஜார் அளவுன தண்ணியை சேர்த்துக்கிறேன். தண்ணி விட்டு கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
கத்திரிக்காயெலாம் நல்லா குக் ஆகி குழம்பு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஃபைனலாக ஒரு ஸ்பூன் தேங்காவை வந்து வறுத்துட்டு வச்சுருக்கிறேங்க, அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு இதை இறக்கிடலாங்க. இதுக்கு ஃபைனலாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கத்திரிக்காய் ரசவாங்கி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.